ஜனவரி மாதம் 10ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். அச்சம் என்னை ஆட்கொள்ளும் நாளில் உம்மையே நான் நம்பியிருப்பேன். கடவுளின் வாக்கை நான் புகழ்கின்றேன். கடவுளையே நம்பியிருக்கின்றேன், எதற்கும் அஞ்சேன். அற்ப மனிதர் எனக்கென்ன செய்ய முடியும்? என் எதிரிகள் எந்நேரமும் என் சொற்களை புரட்டுகின்றனர். அவர்கள் திட்டங்கள் எல்லாம் என்னை துன்புறுத்தவே. அவர்கள் ஒன்று கூடி பதுங்கி இருக்கின்றனர். என் உயிரை போக்குவதற்காக என் காலடி சுவடுகளை கவனித்து கொண்டே இருக்கின்றனர். அவர்கள் தீமைகளை செய்துவிட்டு தப்ப முடியுமோ? கடவுளே, சினம் கொண்டெழுந்து இந்த மக்களினங்களை கீழே வீழ்த்தும். என் துன்பங்களின் எண்ணிக்கையை நீர் அறிவீர். உமது தோற்பையில் என் கண்ணீரை சேர்த்து வைத்துள்ளீர். இவையெல்லாம் உம் குறிப்பேட்டில் உள்ளன அல்லவா? நான் உம்மை நோக்கி மன்றாடும் நாளில் என் எதிரிகள் புறமுதுகிட்டு ஓடுவர். அப்போது கடவுள் என் பக்கம் இருக்கின்றார் என்பதை நான் உறுதியாய் அறிவேன். ஆமேன். நன்றியப்பா, நன்றி தகப்பனே. ஹாலே லூயா, ஹாலே லூயா, ஹாலே லூயா, ஹாலே லூயா. ஆராதனை, ஆராதனை, ஆராதனை. அப்பா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இதோ இந்த இரவு நேரத்திற்காக உம்மை துதிக்கிறோம் தகப்பனே ராஜா. அப்பா, இந்த நாளின் முழுவதும் எங்களுடைய எல்லா தேவைகளையும் சந்தித்தவரே உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே ராஜா. நாங்கள் உம்மை நோக்கி கூப்பிடுகிற நாளிலே தகப்பனே எங்களுக்கு செவி கொடுக்கிற தேவனாய் இருக்கிற தகப்பனே ராஜா. எங்கள் கண்ணீரை எல்லாம் நீர் கணக்கில் வைக்கிற தேவனாய் இருக்கிற தகப்பனே உமக்கு நன்றியப்பா, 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 நன்றி தகப்பனே. அப்பா, இந்நாள் மூலம் எங்களை தாங்கி தப்புவித்து எல்லா வித சூழ்நிலைகளிலிருந்து எல்லா வித எதிரிகளின் சாத்தானிலிருந்து எங்களை முறியடித்து தகப்பனே ராஜா எங்களை இம்மட்டுமாய் நிலைநிறுத்தி இருக்கிறீர் அப்பா. உமக்கு கொடான கொடி நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே ராஜா. எங்களை மறவாதவரே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. எங்களை நினைவு கூறுகிறவரே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் தகப்பனே. எங்கள் எதிரிகள் எங்களுக்காக எதிர்ந்த போது தகப்பனே ராஜா எங்களுக்காக நீர் யுத்தம் பண்ணி அப்பா எங்களுக்கு எல்லா வித ஆபத்துகளிலிருந்து தாங்கி தப்புவித்து இந்நாள் வரை எங்களை ஜீவனோடு வைத்திருக்கிறது உமது கிருபை தகப்பனே ராஜா. நன்றியப்பா, நன்றியப்பா, நன்றியப்பா. இந்த வாரம் முழுவதும் உம்முடைய கண்ணின் கருமணி போல எங்களை பாதுகாத்தீரே தகப்பனே, உமக்கு நன்றியப்பா. இதோ தகப்பனே ராஜா, ஆயத்த நாளாகி இன்று தகப்பனே ராஜா எங்களுடைய கரங்களில ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே ராஜா. நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. நீர் கொடுத்த குடும்பங்களுக்காக நன்றி, நீர் கொடுத்த பிள்ளை செல்வங்களுக்காக நன்றி அப்பா. நீர் கொடுத்த உற்றார் உறவுகளுக்காக நன்றி தகப்பனே ராஜா. எங்கள் வாழ்நாளிலே தகப்பனே இந்த நாளை எங்களுக்காக கூட்டி கொடுத்திருக்கிறதற்காக உமக்கு நன்றி தகப்பனே. எங்களை நீடிய ஆயுளா நிரப்புகிறவர் எம்முடைய ரத்த கோட்டைக்குள்ளே, அன்பு கோட்டைக்குள்ளே, அக்கினி கோட்டைக்குள்ளே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் தகப்பனே ராஜா எங்களை மூடி முத்திரையிட்டு பாதுகாக்கிறீரப்பா. உம்முடைய வேலியை அடைத்து பாதுகாக்கிறீரப்பா. எங்கள் வீடுகளை சுற்றிலும் வேலி அடைத்து பாதுகாக்கிறீரே தகப்பனே. உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே ராஜா. அப்பா, உம்மை மகிமைப்படுத்துகிறோம் தகப்பனே. செய்த எல்லா நன்மை தனங்களுக்காக தகப்பனே போற்றுகிறோம், உம்மை போற்றுகிறோம் தகப்பனே ராஜா. அப்பா, எத்தனையோ அச்சங்கள், எத்தனையோ பயங்கள் எங்களை ஆட்கொள்ள நேரங்களில் தகப்பனே ராஜா நாங்கள் உம்மையே நம்பி வந்தோம் தகப்பனே. எங்கள் குரலுக்கு செவி கொடுத்து தகப்பனே எங்களுடைய எல்லா தேவைகளையும் நிறைவேற்றி வைத்துள்ளீரப்பா. உமக்கு நன்றியப்பா, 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 நன்றி தகப்பனே ராஜா. இம்மட்டுமாய் நடத்தினீரே, தாங்கினீரே, தப்புவித்தீரே தகப்பனே ராஜா. எங்களை சாத்தான் கையிலும் மனிதர் கையிலும் விட்டு கொடுக்கவில்லையே தகப்பனே.
எங்களுக்கு எதிராக எழுந்த எல்லா நோய்களிலிருந்து விடுதலை கொடுத்தீரப்பா, பாவங்களிலிருந்து விடுதலை கொடுத்தீரே தகப்பனே ராஜா. உம்மை நாடி தேடி வருவதற்கு தகப்பனே ராஜா, உம்முடைய அக்கினி ஆவி அபிஷேகத்தை பெறுவதற்கு எங்களுடைய பாவங்கள் தடையா இருக்கிறது தகப்பனே ராஜா. எங்கள் குடும்பங்களிலே வழி வழியாய் வந்த பாவங்கள் தகப்பனே ராஜா, எங்கள் சொல்லால செயலால சிந்தனையால தகப்பனே எங்களுக்கு விரோதமாக, எங்கள் குடும்பங்களுக்கு விரோதமாக, பிறருக்கு விரோதமாக தகப்பனே நாங்கள் வேலை ஸ்தலங்களிலே செய்த பாவங்கள் தகப்பனே ராஜா, எங்கள் சமூகங்களிலே செய்த பாவங்கள் தகப்பனே ராஜா, ஒரு துளி ரத்தத்தை ஊற்றி எங்களை பரிசுத்தப்படுத்துங்க தகப்பனே ராஜா. அப்பா நன்றியப்பா, நன்றியப்பா, நன்றியப்பா. எவன் ஒருவன் தன்னுடைய குற்றங்களை அறிக்கையிட்டு அப்பா அதை மனமாற்றி கொண்டு வருவானோ அவனுக்கு நான் நீடிய ஆயுளால் நிரப்புவேன் என்று சொல்லியிருக்கிறீரே தகப்பனே ராஜா. எங்களுக்குள் இருக்கிற குற்றங்களை மன்னிக்கிற தேவன் தகப்பனே ராஜா. எங்கள் குற்றங்களை எல்லாம் உம்முடைய முதுகுக்கு பின்னாக எறிந்து விடுகிற தேவனாய் இருக்கிற தகப்பனே ராஜா. உமக்கு நன்றி இருந்த ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம் தகப்பனே ராஜா. உமக்கு நன்றி துளி, நன்றி பலி, நன்றி பலி, நன்றி பலி, துதி பலி, ஸ்தோத்திர பலி உமக்கு செலுத்துகிறோம் தகப்பனே ராஜா. எங்கள் பிள்ளைகளை ஞானத்தால் நிரப்புகிறவரை, ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு ஞானத்தை கொடுக்கிறவரை, எங்கள் போக்கில மரத்துல எங்கள் கால் கல்லில் மோதாதபடி பாதுகாக்கிறவரே அப்பா, தாயின் கருவில் உருவாகும் முன்னர் எங்களை பெயர் சொல்லி அழைத்த தேவன் எல்ஷடாய், நீ சர்வ வல்லமையுள்ள தேவன் தகப்பனே, நீர் அரசருக்கெல்லாம் அரசர் தகப்பனே ராஜா. உமக்கு நன்றியப்பா, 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 நன்றி தகப்பனே ராஜா. மீண்டும் ஒரு விசை கூட தகப்பனே ராஜா, எங்களை தகப்பனே உம்முடைய சமூகத்திலே அப்பா உடைய பிரசன்னத்திலே அமர்ந்து தகப்பனே செய்த நீ செய்த எல்லா நன்மைகளுக்கும் நன்மை தனங்களுக்கும் நன்றி செலுத்த தகப்பனே எங்களை ஒரு குடும்பமாய் ஒன்று சேர்த்துள்ளீரப்பா. உமக்கு நன்றியப்பா, நன்றியப்பா, நன்றியப்பா. எங்களை தெரிந்தெடுத்தவரே, எங்களை பெயர் சொல்லி அழைத்தவரே, உம்முடைய நீடிய ஆயுளால் எங்களை நிரப்புகிறவரே, உமக்கு நன்றியப்பா, நன்றி தகப்பனே ராஜா. இந்த இணைப்பில் உள்ள ஒவ்வொருவருடைய கரங்களிலே ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே ராஜா. அப்பா நன்றியப்பா, நன்றியப்பா. இந்த இணைப்பில் உள்ள ஒவ்வொரு குடும்பங்களையும் தனித்தனியாய் ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே ராஜா. அப்பா எங்களுக்கு எதிராக எழுந்த எல்லா ஆமான்களையும் எல்லா சத்துக்களையும் முறியடித்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே ராஜா. அப்பா இன்றைய இறை வார்த்தையில கூட தகப்பனே நாங்கள் கேட்பது உம்முடைய திருவுளத்திற்கு ஏற்புடையதாக இருந்தால் மாற்றும் தகப்பனே ராஜா. நீர் எங்களுடைய ஜெபங்களுக்கு செவி கொடுக்கிற தேவனாய் இருக்கிற தகப்பனே ராஜா. அப்படியாய் கூட தகப்பனே ராஜா, எங்கள் குடும்பங்களில் உள்ள எல்லா தகப்பனை எல்லா விதமான அப்பா எங்களுக்கு தேவைப்படுகிற அனைத்து விதமான காரியங்களையும் உம்முடைய கரங்களில ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. ஆனால் அப்பா என் அப்பாவுக்கு தெரியும் தகப்பனே, உம்முடைய சித்தத்திற்கு எங்கள் குடும்பத்திற்கு என்ன தேவை நீர் அறிந்திருக்கிறீரப்பா. ஏற்ற காலத்தில் எங்களுக்கு எதை தர வேண்டும் என்பது உமக்கு தெரியும் தகப்பனே ராஜா. அப்பா நாங்கள் அப்பா நீண்ட நாட்களாக தகப்பனே ஒரு காரியத்தை குறித்து உம்மிடம் மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொண்டிருக்கிறோம் தகப்பனே. அதை நீர் காலம் தாழ்த்துகிறீர் என்றால் அதற்கு ஒரு காரணம் நீர் வைத்துள்ளீர் தகப்பனே ராஜா. அதற்காக நாங்கள் காத்திருந்து காத்திருந்து ஜெபிக்கக்கூடிய ஜெப ஆவி எங்களுக்குள்ள ஊற்றுங்க தகப்பனே ராஜா. அப்பா நாங்கள் சோர்ந்து போகாதபடி அப்பா உம்மிடம் வந்து ஜெபிக்கக்கூடிய ஜெப ஆவி எங்களுக்குள்ள ஊற்றுங்க தகப்பனே ராஜா. அப்பா அன்று ஆபிரகாம் தகப்பனே ராஜா, அவருக்கு 75 வயதிலே அவர்களுக்கு வாக்குத்தத்தம் கொடுத்தீரப்பா. அப்பா விண்மீன் நட்சத்திரங்களை போல உன்னுடைய சந்ததியை பெருக செய்வேன் என்று அப்பா அவருக்கு 75 வயதிலே அப்பா வாக்குத்தத்தம் கொடுத்தீரப்பா. ஆனாலும் கூட தகப்பனே அவருக்கு அந்த வாக்குத்தத்தம் நிறைவேறின நாட்களுக்கு 25 வருடங்கள் அவர் காத்திருந்தார் தகப்பனே ராஜா. நீர் கொடுத்த வாக்கை அவர்கள் பற்றி பிடித்து கொண்டு என் அப்பா எனக்கு கொடுத்த வாக்கை அவர் நிறைவேற்றுவார் என்று அப்பா அவர் விசுவாசத்தோடு அப்பா அவர் காத்திருந்து அவரது 100வது வயதிலே தகப்பனே அவருக்கு ஈசாக்கை கொடுத்தீர் தகப்பனே ராஜா. அப்படியாய் கூட தகப்பனே ராஜா, நாங்கள் காத்திருந்து ஜெபிக்கக்கூடிய ஜெப ஆவியை எங்களுக்குள்ள ஊற்றுங்க தகப்பனே ராஜா. நாங்கள் சோர்ந்து போக வராதபடி தகப்பனே ராஜா, அப்பா எங்களுக்குள்ள சோர்வின் ஆவியை சாத்தான் கொண்டு வராதபடி தகப்பனே உம்முடைய ஆவி அக்கினி அபிஷேக வல்லமையால் எங்களுக்குள்ள நிரப்புங்க தகப்பனே ராஜா. அப்பா நன்றி அப்பா, நன்றி அப்பா தகப்பனே. இப்படியாய் கூட நாங்கள் உம்மிடம் ஜெபிக்கும் போது தகப்பனே ராஜா, அந்த கால தாழ்த்த வரும்போது தகப்பனே நாங்கள் சிலை வழிபாட்டை தேடி சென்கிறவருக்கு தகப்பனே ராஜா, அப்பா நாங்கள் பிற தெய்வங்களை தேடி சென்றிருக்கிறோம் தகப்பனே ராஜா. உமக்கு விரோதமான சிலை வழிபாட்டை நாங்கள் தேடி சென்றிருக்கிறோம் தகப்பனே ராஜா. எங்களுடைய குற்றம் குறைகள் எல்லாம் மன்னிங்க தகப்பனே. இதன் வழியாய் தகப்பனே நாங்கள் செய்கிற பாவங்கள் எங்கள் பிள்ளைகள் விழாதபடி தகப்பனே ராஜா, எங்களுடைய ரத்தத்தால பரிசுத்தப்படுத்துங்க, பரிசுத்தப்படுத்துங்க தகப்பனே ராஜா. அப்பா உமக்கு விரோதமான முதல் கட்டளை அப்பா உம்மை தவிர வேறு சர்வேஸ்வரங்களுக்கு இல்லை என்பதை அப்பா நாங்கள் உணராமல் இருந்திருக்கிறோம் தகப்பனே ராஜா. அப்பா தெரிந்தும் தெரியாதவர்கள் போல் நடந்திருக்கிறோம் தகப்பனே ராஜா. அந்த பாவங்கள் எல்லாம் நீங்க மன்னிங்க தகப்பனே ராஜா. எத்தனையோ முறை குறி கேட்டிருக்கிறோம் தகப்பனே. எங்கள் குடும்பத்துல மீண்டும் மீண்டும் கஷ்டங்கள், கண்ணீர்கள், வேதனைகள் இருக்கிறதே, இது எப்பொழுது சரியாகும் என்று தகப்பனே ராஜா நாங்கள் எத்தனையோ முறை தகப்பனை குறி கேட்டிருக்கிறோம் அப்பா. மாய மந்திரவாதிகளை நோக்கி சென்றிருக்கிறோம் தகப்பனே. எங்களுடைய குற்றம் குறைகள் எல்லாம் மன்னிங்க தகப்பனே ராஜா. எங்களுக்குள்ள தகப்பனே ஒரு ஆபிரகாமை போல தகப்பனே நாங்களும் விசுவாசத்தில் அப்பா அன்று ஆபிரகாம் அப்பா அப்படி காத்திருந்து அப்பா நீர் கொடுத்த வாக்குத்தத்தத்துக்காக காத்திருந்ததால் இன்று விசுவாசத்தின் தந்தை என்று அழைக்கப்படுகிறார் தகப்பனே. அப்படியாய் கூட தகப்பனே நாங்களும் தகப்பனே அது ஒரு விசுவாசத்தோடு அப்பா உம்மை நாடி தேடி அப்பா உம்மையே பற்றி கொண்டு என் அப்பா இயேசு கிறிஸ்துவால் முடியாத காரியம் ஒன்றுமே இல்லை என்று நாங்கள் பற்றி கொண்டு வாழக்கூடிய நம்பிக்கையை விசுவாசத்தை எங்களுக்குள்ள, எங்கள் குடும்பங்களுக்குள்ள, எங்கள் உற்றார் உறவுகளுக்குள்ள, எங்களுடைய சமூகத்துல ஊற்றுங்க தகப்பனே ராஜா. நாங்கள் ஒவ்வொருவரும் பிறருக்கு முன்மாதிரியான வாழ்வு வாழ வேண்டும் தகப்பனே ராஜா. எங்களுடைய குற்றம் குறைகளை எல்லாம் மன்னிங்க அப்பா. அன்னை மரியாளோடு சேர்ந்து ஆராதிக்கிறோம் அப்பா. எல்லா தூதர்களோடு சேர்ந்து உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே ராஜா. வானாதி வானவர் கூட்டம், சேனைகளின் கூட்டம் எந்நேரம் உம்மை பரிசுத்தர் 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 என்று அப்பா துதித்துக் கொண்டிருக்கிற எல்லா தூதர்கள் கூட்டத்தோடு உம்மை சேர்ந்து நாங்கள் ஆராதிக்கிறோம் தகப்பனே ராஜா. நீர் புகழுக்கும் புகழ்ச்சிக்கும் பாத்திர தகப்பனே ராஜா. ஒருவரும் சேரக்கூடாத ஒளியில் வாசம் பண்ணுகிற தேவன் தகப்பனே ராஜா. அப்பா இம்மட்டுமாய் நடத்துறது உமது கிருபை தகப்பனே. இனியும் எங்களை நடத்த போகிறீரப்பா தகப்பனே ராஜா. இந்த இணைப்பில் உள்ள ஒவ்வொருவருடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே ராஜா. அப்பா எத்தனையோ பேர் அப்பா தகப்பனே ராஜா இன்னுமாய் கூட தகப்பனே நோயின் ஆதிக்கத்தால் பாதிக்கப்பட்டு தகப்பனே என் நோய் இன்னும் சரியாகவில்லையே, எப்போது என்னுடைய கண்ணீர் மாறும், எப்போது நான் பிறரை போல எழுந்து நடப்பேன், நான் எப்போ எந்நேரமும் இதே படுத்துக் கொண்டிருக்கிற நிலைமையில் இருக்கிறேன் என்று தகப்பனே ராஜா கண்ணீரோடு வேதனையோடு இருக்கிற ஒவ்வொரு நோயாளிகளையும் உம்முடைய கரங்களில ஒப்பு கொடுக்கிறோம். என் தேவநீர் மருத்துவருக்கெல்லாம் மருத்துவர் தகப்பனே ராஜா. அப்பா 18 வருடமாய் ரத்த போகக்கூடிய பெண் அப்பா தகப்பனை விசுவாசத்தினால் உம்முடைய ஆடையின் விளிம்பை தொட்ட போது அவள் சுகம் பெற்றது போல தகப்பனே உம்முடைய வல்லமை வெளிப்பட்டதை நீர் உணர்ந்தீரே தகப்பனே ராஜா. அப்படியாய் கூட தகப்பனே இதோ இந்த இணைப்பில் உள்ள யாரெல்லாம் எந்தெந்த நோய்க்காக தகப்பனே ராஜா, எனக்கு கழுத்து வலி, தலைவலி, மார்பு வலி, நெஞ்சு வலி, நெஞ்சு குத்துதல் அப்பா, என்னுடைய கைகால் வலிகள் தகப்பனே ராஜா, என்னுடைய என்னுடைய ஈரல் ப்ராப்ளம் தகப்பனே ராஜா, எத்தனையோ பிரச்சனைகள் தகப்பனே ராஜா. அப்பா இந்த பிரச்சனைகளுக்காக வேண்டிக் கொடுக்கிற ஒவ்வொருவருடைய கரங்களில ஒப்பு கொடுக்கிற தகப்பனே ராஜா. அப்பா ஒவ்வொருடைய உடல் உறுப்புகளையும் தகப்பனே ராஜா உம்முடைய ரத்தத்தால முத்திரிடுகிற தகப்பனே ராஜா. யாருக்கெல்லாம் எந்தெந்த இடத்துல எந்தெந்த வியாதிகள் இருக்கிறதோ இயேசுவின் நாமத்தினால் அவர்கள் சுகம் பெறுவார்களா தகப்பனே. இயேசுவின் நாமத்தினால் அவர்களுக்குள்ள சுகம் பலம் கடந்து வருவதாக தகப்பனே ராஜா. உன் பலவீனத்திலே என் பலன் பூரணமாய் விளங்கும் என்று சொல்லுகிறப்பா. எல்லோருடைய பலவீனத்தை தூக்கி போடுவீராக தகப்பனே ராஜா. நன்றி அப்பா, நன்றி அப்பா. சுகத்தை கொடுப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே ராஜா. எங்கள் குடும்பங்களுக்கு எதிராக எழுகின்ற எல்லா சத்துருவின் கிரிகளை முறியடிக்கிறதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே ராஜா. எங்கள் குடும்பங்களில குழப்பத்தை கொண்டு வருகிற சத்ருவி இயேசுவின் நாமத்தினாலே கடிந்து கொள்கிறோம் தகப்பனே ராஜா. நோயை உண்டாக்குகிற ஆவி இயேசுவின் நாமத்தினாலே பாதாளத்திலே கட்டுகிறோம் தகப்பனே ராஜா. எங்கள் பிள்ளைகளுக்கு எதிராக எழுகின்ற அப்பா இந்த உலக பிரமாண காரியங்களை இயேசுவின் நாமத்தினாலே முறியடிக்கிறோம் தகப்பனே ராஜா. போதை பழக்கத்தினால் அடிமைப்பட்டுள்ள ஒவ்வொருவருடைய கரங்களில ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. திருமணமாக ஆளுக்கு நல்லதொரு திருமணத்தை அப்பா நீர் ஏற்படுத்தி கொடுக்க போகிற கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. பெற பண்ணுகிறவரும் பிரசவிக்க பண்ணுகிறருமா இருக்கிறவரே அப்பா, எத்தனையோ குடும்பங்களிலே தகப்பனே என் மகனுக்கும் என் மகளுக்கும் திருமணமாகி இத்தனை வருடங்கள் ஆகிவிட்டது, என் பிள்ளைகளுக்கு இன்னும் தகப்பனே ராஜா ஒரு குழந்தை பாக்கியம் இல்லையே என்று தகப்பனே எத்தனையோ பெற்றோர்கள் கண்ணீரோடு வேதனையோடு இருக்கிறார்கள் அப்பா. அவர்கள் ஒவ்வொருவருடைய கரங்களிலே ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே ராஜா. அவர்களுக்கு நீ நிறைவாக தகப்பனே ராஜா ஒரு குழந்தை பேற்றை கொடுக்க போற கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. அப்பா வேலையில்லாத ஒவ்வொருவருடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. வெளிநாட்டில் சென்று கூட தகப்பனே ராஜா அப்பா இன்னுமாய் கூட வெளிநாட்டுக்கு சென்று வேலை இல்லாமல், தகுந்த வேலை இல்லாமல், தகுந்த வீடு வாசல் இல்லாமல் தகப்பனே ராஜா அப்பா கண்ணீரோடு வேதனையோடு இருக்கிற ஒவ்வொருவருடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே. அவர்கள் ஒவ்வொருவருக்கும் தகப்பனே உம்முடைய சித்தத்திற்கு உம்முடைய தக்க நேரத்திற்காக தகப்பனே தக்க நேரத்தில் அவர்களுக்கு நல்லதொரு பணியை அமர்த்து கொடுக்க போற கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இந்த இணைப்பில் உள்ள ஒவ்வொருவரும் இன்னுமாய் கூட எந்தெந்த தேவைகளுக்காக வேண்டிக் கொண்டிருக்கிறார்களோ ஒவ்வொருடைய தேவையுடைய கரங்களில ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. இரவு முழுவதும் நல்ல உறக்கத்தை கொடுங்க அப்பா. நீங்களே அப்பா தகப்பனே இரவு முழுவதும் எங்கள் வீடுகளை சுற்றிலும் தகப்பனே வானதூதர்களை அனுப்புங்க அப்பா. நல்ல உறக்கத்தை கொடுங்க. விடுகிற பொழுது நல்ல பொழுதாய் அமைய தகப்பனே எங்களை ஆசீர்வதிங்க, எங்களை பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. எல்லா துதிகன மகிமையும் தேவாதி தேவனுக்கு செலுத்துகிறோம் அப்பா. நாங்கள் சிறுகணும், நீர் பெருகணும், உம்முடைய நாம மகிமை அடையணும். இயேசு எங்கள் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைகளுக்கு உட்படுத்தாதையும் தீமைகளை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசீர் பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர் பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும் அம்மா. ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன், ஆமேன், ஆமேன்.